Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வந்து ஊடகவியலாளர் வந்து தவறாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் மேலே மூன்று வழக்கு பிரிவுகள் வந்து வழக்கு பதிவு பட்டிருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. அதில் கொலை மிரட்டல், அதுக்கப்புறம் வந்து தகாத வார்த்தை திட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வழக்குகள் வந்து சீமான் அவர்கள் மேலே பதியப்பட்டிருக்கு. இந்த நிலையில ஏகலைவன் அவர்கள் சீமான் அவர்கள் பற்றி பேசும்போது சீமான் அவர்கள் பண்ணது சரி அப்படின்றத நான் இங்கே சொல்ல வரல. ஆனால் சீமான் அவர்கள், எடப்பாடி அவர்கள், அண்ணாமலை அவர்கள் போன்ற எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது வந்து ஒரு மாஃபியா தனம், ஊடக மாஃபியா இதுல செயல்படுது அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காரு. இது இதே மாதிரி உதயநிதி கிட்டேயோ இல்லைனா ஸ்டாலின் கிட்டேயோ இந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தா அந்த இடத்துல இருந்து அவங்க அடிச்சு வெளியே அனுப்பியிருப்பாங்க, ரொம்பவே திட்டி மோசமா வெளியே அனுப்பிச்சிருப்பாங்க, முடிஞ்சா கேஸ் கூட போட்டிருப்பாங்க. ஆனா சீமான் அவர்கள் எவ்வளவு கண்ட்ரோல்டா அவர் பேசினார் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி அந்த இடத்துல சீமான் அவர்கள் நடந்து கொண்டது, அவங்க தம்பிகள் நடந்து கொண்டது, அங்கேயே அவர் இருந்து கேள்விகளை கேட்டாரு, அந்த கேள்வியை மறுத்துட்டு மறுபடியும் சீமான் அவர்கள் வேற கேள்விக்கு பதில் சொன்னாரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் வந்து ஊடக மாஃபியாத்தனம். ஒரு ஒரு பிரஸ் மீட்ல போயிட்டு எதுக்கு அமளி துமளி பண்ணணும், எதுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை தூண்டணும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து ஏகலைவன் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இந்த ஊடக கும்பல்களை வந்து ஒழித்தே ஆகணும். இதை வந்து ஏன் பேச மாட்டீங்க? திமுக ஆதரவா இருக்கிற யாருமே வந்து இந்த மாதிரியான விஷயங்களை ஏன் பேச மாட்டீங்க அப்படின்றது ஒண்ணு இருக்கு. சீமான் தப்பா பேசுறாரு, சீமான் தப்பா பேசுறாரு மட்டும் பேசுறீங்களே தவிர்த்து இந்த மாதிரியான விஷயங்களை பேச மாட்டீங்களே அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அது மட்டும் இல்லாம குறிப்பா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சீமான் இப்படிப்பட்ட ஊடக மாஃபியா கும்பல்களை எதிர்த்து ஒருமையில் பேசியது தவறு. கருணாநிதி பிரஸ் மீட்டில் அவரை கேள்வி கேட்ட உண்மையான பத்திரிகையாளரை துப்பி அனுப்பியதை போல் அனுப்பியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா பண்ணியிருக்காரு. நேர்மையான பத்திரிகை ஊடகவியலாளர்கள் வேறு, திமுக திராவிட மாஃபியா என ஊடகவியலாளர் வேறு. இன்றைக்கு இது போதும், நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு ரைட்டப் ஒன்று எழுதியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே வந்து மூத்த பத்திரிகையாளரான ஏகலைவன் போன்றவர்கள் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக வந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே ஊடகம் எங்க போச்சு, ஏன் சீமான் அவர்களை இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கணும், ஏன் ஒருத்தர் ட்ரிகர் பண்ணி விடணும் அப்படின்ற கேள்விகளுக்கு இவங்கள்ட்ட பதில் இருக்கா அப்படின்றது தெரியல. எனவே இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.